வணக்கம், welcome to Varnika news channel. 2003ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி மத்திய ஆப்பிரிக்க நாடான அங்கோலாவின் தலைநகர் லூவாண்டாவின் குவாட்ரோ டி ஃபிவர்வரியா விமான நிலையம் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. அந்த விமான நிலையத்தில் சில இயங்காத பராமரிப்பு பணிக்காக நிறுத்தப்பட்ட விமானங்களும் நின்று கொண்டிருந்தது.
அப்போது
அந்த விமானங்களின் ஒன்றான அமெரிக்க ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான Boeing 727-223 ரக விமானம் ஒன்று எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி இயங்க துவங்கியது. முதலில் விமானத்தின் பராமரிப்பு பணிக்காக யாராவது விமானத்தை ஸ்டார்ட் செய்து பார்த்திருக்கலாம் என நினைத்தனர். ஆனால் விமானம் மெதுவாக நகர துவங்கியது. இந்த விமானம் முழுமையாக பெயிண்ட் கூட அடிக்கப்படாத சில்வர் நிற விமானம். இதன் நடுவில் நீலம், வெள்ளை மற்றும் சிவப்பு என்ற நிற பெயிண்ட்கள் மட்டும் அடிக்கப்பட்டிருந்தது. விமானம் ஸ்டார்ட் செய்யப்பட்ட சில நிமிடங்களில் விமானம் நகர துவங்கியது. விமானம் நகர்ந்ததும் யாருக்கும் என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. உடனடியாக அங்கிருந்த ஊழியர்கள் இது குறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அவர்கள் சுதாரிப்பதற்குள் விமானம் ஓடுபாதையை நகர்ந்தது.
நோக்கி
விமான கட்டுப்பாட்டு மையத்திற்கு விமானத்தின் ஓடுபாதை நேரடியாக பார்க்கும்படி இருக்கும். அவர்கள் தங்கள் உத்தரவு இல்லாமல் ஒரு விமானம் வருவதை பார்த்தனர். பின்னர் அந்த விமானத்தை நிறுத்துவதற்காக விமான ஓடுபாதை சிக்னல்களை ஆனால் விமானம் அதையும் மீறி ஓடுபாதையை நோக்கி வந்தது.
போட்டனர்.
உடனடியாக விமான கட்டுப்பாடு மைய அதிகாரிகள் அந்த விமானத்தை ஒயர்லெஸ் மூலம் தொடர்பு கொண்டனர். ஆனால் விமானத்திலிருந்து எந்தவிதமான பதிலும் கிடைக்கவில்லை. விமானம் ஓடுபாதைக்கு வந்ததும் மற்ற விமானங்களுடன் மோதாமல் இருக்க மற்ற விமானங்கள் தரையிறங்கவும் ஏறவும் அனுமதியை ரத்து செய்தனர். தொடர்ந்து இந்த விமானத்தில் என்ன நடக்கிறது என முயற்சி செய்தனர்.
தெரிந்து கொள்ள
இந்நிலையில் விமானம் ஓடுபாதையில் வேகமாக ஓடத் துவங்கியது. இதை பார்த்ததும் அதிர்ந்து போன அதிகாரிகள் விமானத்தை நிறுத்தும்படி தொடர்ந்து விமானத்திற்கு தகவல் கொடுத்தனர். ஆனால் எந்த பதிலும் இல்லாமல் விமானம் விண்ணில் பறக்க துவங்கியது. உடனடியாக கட்டுப்பாட்டு மைய அதிகாரிகள் அந்த விமானத்தை டிராக் செய்ய துவங்கினர். அந்த விமானம் அட்லாண்டிக் பெருங்கடல் மேலே பறக்க துவங்கியது. விமானம் பறக்க துவங்கிய 14 நிமிடத்தில் விமானம் ரேடாரிலிருந்து காணாமல் உடனடியாக என்ன செய்வதென்று தெரியாமல் அதிகாரிகள் இந்த செய்தியை வெளியிட்டனர்.
போனது.
அந்நாட்டு அரசு Boeing 727-232 ரக N844AA என்ற பதிவெண் கொண்ட விமானம் காணாமல் போனதாக அறிவித்தனர். பின்னர் இது குறித்து விசாரணையை துவங்கினர். இந்த விமானத்தை யார் கடைசியாக யார் எல்லாம் இந்த விமானத்தில் ஏறினர், இவர்களுக்கு எப்படி விமானத்தை இயங்க அனுமதி கிடைத்தது, அல்லது இது தீவிரவாதிகளின் செயலா என பல கோணங்களில் விசாரணையை நடத்தினர்.
இயக்கியது?
விசாரணையில் அந்த விமானம் 14 மாதங்களாக அந்த விமான நிலையத்தில் பராமரிப்பு மற்றும் கட்டுமான பணிகளுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. விமானத்தின் சதவீத பணிகள் நிறைவடைந்துள்ளது.
99
பெயிண்ட் அடிப்பது மட்டுமே மீதமிருந்த மிகப்பெரிய பணியாக இருந்தது. மற்றதெல்லாம் சாதாரண பராமரிப்பு பணிகள்தான். விசாரணையில் கடைசியில் அந்த விமானத்தில் பராமரிப்பு பணிக்காக ஏறியது ben padilla மற்றும் ஜான் முட்டாண்டு ஆகிய இருவர்தான் விமானத்தில் ஏறியுள்ளனர். விமானத்திலிருந்து அவர்கள் இறங்கவில்லை. அவர்களுடன் தான் விமானம் பறந்துள்ளது என்ற தகவல் இதில் பெண் விமான இன்ஜினியர் அமெரிக்காவைச் சேர்ந்தவர், ஜான் விமானத்தின் மெக்கானிக் காங்கோ நாட்டைச் சேர்ந்தவர்கள்.
வெளியானது.
அவர்களுக்கென்று அந்த விமானத்தில் உள்ளே சில சிறிய பணிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதை செய்வதற்காகவே விமானத்திற்குள் ஏறியுள்ளனர். இதில் பெண்ணிற்கு மட்டுமே விமானம் ஓட்ட தெரியும். அவர் ஒரு விமான என்ஜினியர் என்பதால் அவருக்கு Pilot பயிற்சியும் வழங்கப்பட்டிருக்கும். ஜான்னிற்கு விமானம் ஓட்ட அவர் சாதாரண மெக்கானிக் தான்.
தெரியாது.
விமானத்திற்குள்ளே பெண் சொல்லும் வேலைகளை செய்யவே ஜான் அனுப்பப்பட்டார். இதை கேட்டதும் அதிகாரிகளுக்கு பெண் தான் விமானத்தை கடத்தி இருக்கக்கூடும் என சந்தேகம் வந்தது. ஆனால் அதிலும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. கடத்தப்பட்ட விமானம் மிகப்பெரிய விமானம். இதை இயக்க குறைந்தது 3 விமானிகளாவது வேண்டும். 3 பேரும் இயங்கும் பட்சத்தில்தான் விமானம் பாதுகாப்பாக டேக் ஆஃப் செய்யப்படும். ஆனால் விமானத்திற்குள் இருவர் மட்டுமே இருந்த நிலையில் விமானம் பாதுகாப்பாக டேக் ஆஃப் ஆனது எப்படி என்ற குழப்பம் வந்தது. பின்னர் இந்த வழக்கில் அமெரிக்காவின் FBI மூக்கை நுழைத்தது. அவர்கள் விசாரிக்க துவங்கினர். அவர்களுக்கும் எந்தவிதமான குழுவும் கிடைக்கவில்லை. பின்னர் பெண்தான் இதை செய்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் பெண் குடும்பத்தாரை 24 மணி நேரமும் கண்காணிக்க துவங்கினர்.
போலீசார்
பெண் அவரது பல மாதங்களாக தொடர்பு அவர்களுக்கும் பெண்ணை பற்றி எதுவும் தெரியவில்லை.
கொள்ளவே இல்லை.
பெண் மற்றும் ஜானின் பழைய ரெக்கார்டுகளை பார்த்தவையாது அவர்கள் பதிவுகள் எல்லாம் தெளிவாக இருந்தது. எந்தவித குற்ற செயல்களும் இவர்கள் பின்புலம் இல்லை. பின் ஏன் இவர்கள் விமானத்தை கடத்தினார்கள்? இவர்கள்தான் விமானத்தை கடத்தினார்களா? வேறு யாரேனும் கடத்தினார்களா? விமானத்திற்குள் வேறு ஆட்கள் இருந்தார்களா? அல்லது ஆளே இல்லாமல் விமானம் ரிமோட் மூலம் இயக்கப்பட்டதா? அப்படி இயக்கினால் அதிலிருந்த பெண், ஜான் என்ன ஆனார்கள் விசாரித்தனர்.
என போலீசார்
அதே நேரத்தில் விமானம் காணாமல் போனா பகுதியில் விமானம் விபத்தில் சிக்கியதா, விமானத்தின் பாகங்கள் எதுவும் கடலில் மிதக்கிறதா என ஆய்வு செய்தனர். விமானத்தின் ஒரு பாகம் கூட கிடைக்கவில்லை.
இப்போது
அமெரிக்காவின் சந்தேகம் அந்நாட்டு அரசு மீதே திரும்பியது. அந்நாட்டு அரசு தான் ஏதோ சதி திட்டம் செய்து விமானம் காணாமல் போனதாக நடிப்பதாக சந்தேகப்பட்டது. அதற்காக அமெரிக்கா ரகசியமாக ஆப்பிரிக்க நாடுகளில் பல இடங்களை உளவு பார்த்தது. குறிப்பிட்ட அந்த விமானம் வேறு எங்காவது இருக்கிறதா என பார்த்ததும் அமெரிக்காவிற்கு ஒரு சிறிய தூசு கூட கிடைக்கவில்லை. பறந்து சென்ற விமானம் எங்குதான் சென்றது என குழப்பம் இந்த விமானத்திற்கு என்னவெல்லாம் நடந்திருக்கும்?
எல்லோருக்கும் இருந்தது. ஒவ்வொரு
சாத்தியக்கூறுகளாக ஆய்வு செய்து அதை வைத்து விமானத்தை தேடும் பணி துவங்கியது. 18 ஆண்டுகள் கடந்துவிட்டது. இன்றும் எதற்கும் விடை கிடைக்கவில்லை. ஏன் ஒரு க்ளூ கூட கிடைக்கவில்லை? இந்த விமானம் குறித்த உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள்.
தொலைந்து போனது.